Communication. ஒருத்தருடைய வாழ்க்கையில் வந்து கம்யூனிகேஷன்ஸ் ஸ்கில் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம என்ன சொல்லணும், அவங்க சொல்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறோம், அதற்கு எப்படி நம்ம பதில் அளிக்கிறோம், எல்லாமே இந்த கம்யூனிகேஷன்ஸ்ன்றதில் அடங்கியிருக்கு. நம்ம எவ்வளோ தூரம் படிக்கின்றதை தாண்டி எவ்வளோ தூரம் கம்யூனிகேட் பண்ணணும், அவங்க எதை புரிஞ்சுக்கிறாங்க, நம்ம எதை புரிய வைக்கிறோம், எதை புரிய வைக்கணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த கமர்ஷியல் வேர்ல்டில். அதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம், கம்யூனிகேட்.
இன்று நாம் ஹெல்ப் அமர்வை கருத்து பரிமாற்ற திறன் என்ற தலைப்போடு தொடங்குவோம். கருத்து பரிமாற்றம் என்றால் என்ன? அல்லது நாம் கருத்து பரிமாற்றம் செய்யும் பொழுது என்ன நிகழ்கிறது? இது உணர்வுகள், எண்ணங்கள், உணர்ச்சிகள், உண்மைகள் மற்றும் செய்திகளை பரிமாறிக்கொள்வது என்பதாகும். எனவே கருத்து பரிமாற்றம் பயனுள்ளதாக இருந்தது என்று எப்பொழுது நம்மால் சொல்ல இயலும்? ஒரு செய்தி எப்பொழுது இரு தரப்பினராலும், அதாவது செய்தியை சொல்பவர் மற்றும் பெறுபவர், ஒரே அர்த்தத்தில் புரிந்து கொள்ளப்படுகிறதோ, மேலும் கூறியவை அனைத்தும் கவனமாக கேட்கப்படுகிறதோ, அந்த செய்தியை சொன்னவர் அது சரியாக கேட்கப்பட்டது மற்றும் புரிந்து கொள்ளப்பட்டது என்பதை உணர்கிறாரோ, அப்பொழுது அந்த கருத்து பரிமாற்றம் பயனுடையதாகிறது. இதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? திறம்பட கருத்து பரிமாற்றம் செய்வது என்பது ஒரு திறமை. அது உற்பத்தி திறனை அதிகரிக்கிறது, உறவுகளை மேம்படுத்துகிறது, நேரம் மற்றும் ஆற்றலை சேமிக்கிறது. பயனுள்ள கருத்து பரிமாற்றம் என்பது வளர்த்து கொள்ளப்பட வேண்டிய, பாதுகாக்கப்பட வேண்டிய மற்றும் பயிற்சி செய்யப்பட வேண்டிய ஒரு திறமையாகும். முனைப்புடன் கவனித்தல், மொழியை சார்ந்திராத கருத்து பரிமாற்றம் மற்றும் தெளிவான பேச்சு போன்றவை பயிற்சி செய்யப்பட வேண்டிய சில கருத்து பரிமாற்ற திறன்களாகும். பேசுவதும் கவனிப்பதும் மட்டுமே கருத்து பரிமாற்றத்திற்கான முறைகளாகுமா? நிச்சயமாக இல்லை. மாணவர்களாகிய நாம் எப்பொழுதும் எழுத்துக்களின் மூலம்தான் கருத்து பரிமாற்றம் செய்கிறோம். வாசிக்கும் திறனானது எழுதுவதற்கு ஒரு அடித்தளமாகி உதவி புரிகிறது. திறம்பட வாசிக்கும் திறன் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு உதவுகிறது. மேலும் அவர்களது எழுத்துத் திறனையும் அது மேம்படுத்துகிறது.
எனவே கருத்து பரிமாற்ற செயல்முறைகள் அனைத்தும் வாசித்தல், எழுதுதல், பேசுதல் மற்றும் கவனித்தல் என்ற நான்கு திறன்களை உள்ளடக்கியுள்ளது. பேச்சுத் திறனைப் போல கவனித்தலும் ஒரு முக்கியமான கருவியாகும். வாசித்தல் என்பதை எழுதுவதோடு ஒப்பிடும் பொழுது சிறிது உயர்ந்தது. வாசிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் எளிதில் கருத்து பரிமாற்றம் செய்யக்கூடியவர்கள். மேலும் அவர்கள் சொந்த வாழ்க்கை மற்றும் தொழில் சார்ந்த வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான உயர்ந்த வாய்ப்புகளை பெறுகிறார்கள். உணர்ச்சிகள் கருத்து பரிமாற்றத்திற்கான மிக முக்கிய வழியாகும். இப்பொழுது நமது செயல்பாட்டை ஆரம்பிப்போம். வெவ்வேறு உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் நான்கு படங்களை காண்பிக்கிறோம். நீங்கள் அதை கண்டறிந்து அந்த உணர்ச்சிகளின் பெயர்களை கூற வேண்டும். ஆரம்பிக்கலாமா? சரி. பேசுவது என்பது மிகவும் முக்கியமான கருத்து பரிமாற்ற திறன் ஆகும். ஆராய்ச்சியானது சொற்களோடு கூடிய பேச்சு மற்றும் சொற்கள் அல்லாத பேச்சு என இரண்டு விதமாக இந்த திறனை வகைப்படுத்துகிறது. செயல்பாட்டில் நாம் கண்டதைப் போல முகபாவனைகள், சைகைகள் மற்றும் உடல் மொழி போன்ற சொற்கள் அல்லாத பேச்சு குறியீடுகள் கருத்து பரிமாற்றத்தில் முக்கிய பங்களிக்கின்றன. கருத்து பரிமாற்றம் வெறும் முப்பத்தைந்து சதவிகிதம்தான் சொற்களால் நடைபெறுகிறது. மீதம் இருக்கும் அறுபத்தி ஐந்து சதவீத கருத்து பரிமாற்றம் உடல் மொழியால் நடைபெறுகிறது. சொற்கள் மூலம் நடைபெறும் கருத்து பரிமாற்றத்தில் வார்த்தைகள் முக்கியத்துவம் வாய்ந்தவையா? நாம் என்ன சொல்கிறோம், அது எவ்வாறு சொல்லப்படுகிறது என்பது தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. வார்த்தைகளை விட குரலின் தொனி மற்றும் பதத்தின் மீது கவனம் செலுத்தப்படுகிறது. இந்த வேறுபாட்டை புரிந்து கொள்ள ஒரு செயல்பாட்டை மேற்கொள்வோம். ஆசிரியர் உன்னுடைய புத்தகத்தை உன் வகுப்பு மாணவரிடம் கொடுக்கச் சொல்கிறார். நீங்கள் கீழ்ப்படுகிறீர்கள். அடுத்த நாள் உங்கள் புத்தகத்தை திருப்பித் தரும்படி அந்த மாணவரிடம் கேட்கிறீர்கள்.
அவர் கொண்டு வருவதற்கு மறந்துவிட்டார். அந்த மாணவர் உங்கள் நண்பராக இருந்தால் எவ்வாறு நடந்து கொள்வீர்கள்? அந்த மாணவர் உங்கள் நண்பர் இல்லை என்றால் நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்வீர்கள்? ஒரு மாணவர் இந்த இரண்டு காட்சிகளையும் நடித்துக் காண்பிக்க வேண்டும். ஒருங்கிணைப்பாளர் பேசும் தொனி கருத்து பரிமாற்றத்தின் முக்கிய பங்கு வகிக்கிறது என்று கூறி முடிக்க வேண்டும். எனவே கருத்து பரிமாற்றத்தில் பேசுவது மட்டுமே போதுமானது என்று கருதுகிறீர்களா? கருத்து பரிமாற்றம் என்பது தகவல்களை பரிமாறிக்கொள்வதில் இரு தரப்பினரும் தெளிவாக இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் பேசுவது மட்டும் அல்லாமல் கவனத்துடன் கேட்கவும் வேண்டும். சொல்லப்போனால் கருத்து பரிமாற்றத்தில் நாற்பத்தைந்து சதவிகிதம் கவனிப்பதன் மூலம் நடக்கிறது. கவனித்தலுக்கான டிங் என்ற சைனீஸ் வார்த்தை கவனித்தலின் முக்கியத்துவத்தை தெளிவாக காட்டுகிறது. இந்த பரிமாற்றத்தில் நமது இதயம், மனம், காதுகள் மற்றும் கண்களை பயன்படுத்துகிறோம். நமது உரையாடலும் கருத்து பரிமாற்றமும் தரம் வாய்ந்ததாக இருக்க இந்த முறையில் கவனிப்பது உதவி புரிகிறது. மற்றவர் நம்மிடம் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார் மற்றும் அதற்கான அர்த்தம் என்ன என்பதை ஆழ்ந்து கவனிப்பதில் நாம் மும்முரமாக இருக்கிறோம். அதன் மூலம் நாம் நன்கு பலன் அடைகிறோம். தவறான கருத்து பரிமாற்றம் ஈடுபாடில்லாமல் கவனிப்பதாலும் பேச்சுத்திறன் குறைபாட்டாலும் ஏற்படுகிறது. எவ்வாறு? நிறைய நேரங்களில் நாம் அடுத்தவர் சொல்வதை கேட்பதும் இல்லை, அதில் கவனம் செலுத்துவதும் இல்லை. அவர்கள் பேசும் பொழுது குறுக்கீடு செய்யாமல் கவனத்துடன் கேட்பது என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். அடுத்தவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது நாம் நமது அபிப்பிராயங்களையும் மற்றும் கணிப்புகளையும் உருவாக்கிக் கொள்ளக்கூடாது. அடுத்தவர் பேசி முடித்தவுடன் உடனடியாக பதிலளிக்காமல் சிறிது கால அவகாசம் எடுத்துக்கொள்வது நன்று. நிறைய சமயங்களில் நாம் சொல்வதை செய்வதில்லை, செய்வதை சொல்வதில்லை. செய்வதை சொல், சொல்வதை செய் என்கின்ற கூற்றின்படி உள்முக உணர்வை பிரதிபலிக்கும் வகையில் உங்களின் வெளிப்புற செயல்பாடுகள் இருக்கட்டும். அறுபத்தைந்து சதவிகிதம் கருத்து பரிமாற்றம் சொற்கள் இல்லாமல் நடக்கிறது. அது உடல் மொழி மற்றும் சொற்கள் இல்லாத சைகைகள் மூலம் நடைபெறுகிறது. கருத்து பரிமாற்றம் நேரடியாகவோ அல்லது முகத்திற்கு நேராகவோ இருப்பது மிக முக்கியமானது. இது தவறான கருத்து பரிமாற்றத்தை குறைக்கிறது. வாட்ஸ்அப், இமெயில் போன்ற டிஜிட்டல் முறைகளில் கருத்து பரிமாற்றம் செய்வதன் மூலம் சொற்கள் அல்லாத கருத்து பரிமாற்ற முறைகளை தவிர்க்கிறோம்.
நாம் பேசுவதற்கு முன் நமது வார்த்தைகள் இந்த மூன்று கதவுகளை கடந்து செல்ல வேண்டும். முதல் கதவில் இது உண்மையா என உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். இரண்டாவது கதவில் இது தேவையா என உங்களிடம் கேட்டுக்கொள்ளுங்கள். மூன்றாவது கதவில் இது அன்பானதா என உங்களிடம் கேளுங்கள். நாம் அடுத்தவர்களை புரிந்து கொண்டு அவர்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளும் பொழுது இந்த பயிற்சியை செய்வது சுலபமாகிவிடும். பயனுள்ள கருத்து பரிமாற்றம் செய்பவர்கள் இந்த கருத்து பரிமாற்ற திறன்களை சரியான விதத்தில் பயன்படுத்தி கேட்பவரிடம் ஒரு நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள். நாம் நம்முடனும் மற்றும் நமது சுற்றுப்புறத்திடமும் எவ்வாறு தொடர்பு கொண்டுள்ளோம் என்பதை பொறுத்து மற்றவர்களுடனான நமது கருத்து பரிமாற்றம் அமைகிறது. எனவே எளிமையாகவும் நாம் நம்முடன் ஒத்திசைந்து இருப்பதும் நமக்கு உதவுகிறது. நாம் திறம்பட கருத்து பரிமாற்றம் செய்யும் பொழுது அது நம்